Welcome to M C F quiz. உங்களுக்கான முதல் கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Options Carlos Alcaraz, Jannik Sinner, Novak ஜோகோவிச். சரியான விடை Carlos Alcaraz. God of cricket என்று அழைக்கப்படும் வீரர் யார்? ஆப்ஷன்ஸ் விராட் கோலி, ராகுல் திராவிட், சச்சின் டெண்டுல்கர். சரியான விடை சச்சின் டெண்டுல்கர். டென்னிஸ் போட்டியில் லவ் என்றால் என்ன? ஆப்ஷன்ஸ் சம அளவு புள்ளிகள், ஜீரோ புள்ளி, பதினைந்து புள்ளி. சரியான விடை ஜீரோ புள்ளி. ஒலிம்பிக் விளையாட்டில் முதல் முறையாக பெண்கள் எந்த ஆண்டு போட்டியிட்டனர்? ஆப்ஷன்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரம். சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, கால்பந்து விளையாட்டில் ஒரு அணியில் கோல்கீப்பர் உட்பட எத்தனை வீரர்கள் உள்ளனர்? ஆப்ஷன்ஸ் பத்து, பதினொன்று, பனிரெண்டு. சரியான விடை பதினொன்று. ஒலிம்பிக் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது? ஆப்ஷன்ஸ் நான்கு, ஐந்து, ஆறு. சரியான விடை நான்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Options Aryna Sabalenka, Coco Gauff, Serena Williams. சரியான விடை கோகோ காஃப். நன்றி, வணக்கம்.